Hi, welcome to Thilo aari creative. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுகர் பீடை வச்சு எப்படி வந்து ஷேப்பில் வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். நான் இப்போ எடுக்கிறதுக்கு வந்து 6 ஷேப் எடுத்திருப்பேன். Circle, triangle, square, heart, hexagon, அப்புறம் ஸ்டார். இந்த மாதிரி வந்து 6 ஷேப் எடுத்திருக்கேன். இந்த 6 ஷேப்பையுமே நான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லி கொடுக்க போகிறேன். அதில் எப்படி sugar Bead போகிறது, நான் இப்போ வந்து sugar Bead எடுத்திருக்கேன். இந்த சுகர் பீடை வச்சு எப்படி நம்ம அந்த ஷேப்புக்கு கரெக்டாக எப்படி கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இது ஒரு ப்ராக்டிஸ் தான் நம்மளுக்கு, இல்லையா? நம்ம எந்த ஒரு இமேஜ் எடுத்தாலும் அந்த இமேஜில் எப்படி வந்து sugar Bead அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கு ப்ராக்டிஸ். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நான் சர்க்கிள் வந்து எல்லாருக்குமே ஈஸி, எல்லாருமே அப்படியே வந்து கொண்டு வந்துடுவீங்க. நான் அதனால் அதை நான் போட்டு காமிக்கிற பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் முழுசாக பாருங்கள். பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி நான் ஷேப்பில் வந்து கொண்டு வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சர்க்கிளில் வந்து நாட் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் வந்து சுற்றி கொண்டு வர போகிறேன். நான் அதே 2 2 பீட்ஸாக தான் கொண்டு வர போகிறேன். நீங்களுமே அதே 2 2 பீட்ஸாகவே அந்த ஷேப்பை சுற்றி என்ன பண்ணுங்கள், கொண்டு வாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கிளில் வந்து நீட்டாக நம்ம கொடுத்தாச்சு. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தடு, அதனால் அதில் வந்து சுகர் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சர்க்கிளாக கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் மெத்தட். நீங்கள் இதில் இருந்து ஷேப்பை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். கவனித்து இதுக்கு மேலே தான் உங்களால் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் போட முடியும். இப்போது நான் இங்கேருந்து ஆரம்பித்து இந்த ஸ்ட்ரெயிட் வரையும் கொண்டு வரேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து லைன் தான் நம்மளுக்கு. நான் வந்து த்ரெட்டு வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக த்ரெட்டு கொண்டு வரனால நான் நாட் போடலை. நீங்கள் இல்லை அப்படின்னா ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து நாட் போட்டுக்கோங்க. நான் கண்டினியூஸாக கொண்டு வரேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஸ்ட்ரெயிட்டில் கொண்டு வரத்துக்கு ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு ஸ்ட்ரெயிட்டில் சுகர் பீடை ஈஸியாக கொண்டு வர முடியும்.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டில் வந்து கொண்டு வந்து இங்கே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போது இங்கேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நல்லா பாருங்கள், நான் எப்படி எப்படி கொண்டு போகிறேன் அப்படின்றதுல நான் சொல்கிறத மட்டும் கவனிங்க. இப்போது இப்படியே நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த இடம் என்ன ஆகுது, பெண்ட் ஆகுது இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சைடு வந்து ஒரு செயின் ஸ்டிச்சை எடுத்து இப்படி லாக் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட் ஆகுதா? இவ்வளோதான், இதுதான் விஷயமே. எங்கே வந்து நம்ம ஸ்டிச்சை போட்டு எந்த இடத்துல டேர்ன் பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்மளுக்கு புரிதலே. இப்போது நீங்கள் அந்த இடத்துல லாக் போடாமல் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஷேப் வந்து கரெக்டாக வராது, ஈவனாக இருக்கும். இப்போது உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பீடு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, நான் அதையுமே சேர்த்தே காமிக்கிறேன். உங்களுக்கு பீடு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்படி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த பீடை கொண்டு வரலாம். உங்களுக்கு அந்த இடம் ஷேப் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே கொண்டு வந்துக்கலாம். நம்ம எல்லாமே நம்ம கொண்டு வர்றது தான். ஆனால் அந்த ஷேப்புக்கு எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து லாக் ஒரு சின்ன செயின் மாதிரி ஆப்போசிட்டில் கொண்டு வந்துட்டு தான் போடணும். நான் அதனால தான் உங்களுக்கு க்ரீப்பிங் செயின் சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடில் தான் நீங்கள் கொண்டு வரணுமே. இப்போது அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் வந்து நம்மளை என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இப்போது நம்ம மேல் சைட் போகணும். அதே மாதிரி இப்படி டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷேப் வராது. அதனால் இந்த சைடு ஒரு சின்ன லாக் எடுத்துட்டு இப்போது செயின் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுங்கள், நீங்கள் sugar Bead கொடுத்துட்டே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இப்போது ட்ரையாங்கிளும் நம்ம முடிச்சாச்சு. அடுத்து ஸ்கொயர். இந்த மெத்தடே தான் ஸ்கொயர் மெத்தடுமே. ஸ்கொயருமே ஈஸியாக தான் இருக்கும். இங்கே எப்படி நம்ம டேர்னிங் பண்ணமோ அதே மாதிரி தான் ஸ்கொயரும். இப்போ நான் இங்கே டேர்ன் பண்ணி அதே மாதிரி போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்க, இதுலேயுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரெயிட் கொண்டு வந்தாச்சு. இப்போது இந்த சைடு என்ன பண்ண போகிறோம், டேர்ன் பண்ண போகிறோம். இப்போ டேர்னிங்க்கு அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு லாக் போட்டு நம்ம அதே மாதிரி ஸ்டிச்சஸ் என்ன பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதே மாதிரி எல்லா ஸ்டெப்பும் எங்கெங்கெல்லாம் கார்னர் வருதோ அங்கங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்கொயருமே நம்ம என்ன பண்ணியாச்சு, முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம அந்த டேர்னிங் மெத்தட் கற்றுக்கிட்டாலே நம்மளுக்கு போடுறது ரொம்ப ஈஸி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் மெத்தட். அடுத்து இந்த 3 லேயர் 3 மெத்தடையுமே கம்ப்ளீட் பண்ணுறேன். இதுவுமே ஷேப் கணக்கு தான். நம்மளுக்கு இந்த இடம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டேர்னிங் பாயிண்ட்டு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷேப் மெத்தட் அதே மெத்தடில் தான் கொண்டு வர போகிறோம். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறத பாருங்கள். இப்போது நான் இங்கேருந்து என்ன பண்ணிக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்படி கொண்டு வரேன் பாருங்கள். இப்போது இங்கேருந்து இந்த மாதிரி இப்போது அப்படியே அந்த ஷேப்புக்கு என்ன பண்ணுறோம், ஸ்டார்டிங் மட்டும்தான் நம்ம பண்ணியிருக்கோம். மீதி வந்து அந்த ஷேப்புக்கே அப்படியே என்ன பண்ணுறோம், ரொட்டேஷன் பண்ணி கொண்டு வரோம்.
இப்போ பாருங்க, இந்த ஒரு பாயிண்ட் வரையும் கொண்டு வந்தாச்சு. இப்போது அப்படியே வந்து கொண்டு போகக்கூடாது. இப்போது அதே மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், ஒரு செயினை போட்டுட்டு இங்கேருந்து இப்படி கொண்டு போகணும். புரியுதா? இந்த இடத்துல ஒரு செயின் கொண்டு வாங்க. இங்கே வெளியில் சைடு கொண்டு வரோன்னா உள் சைடில் இருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஷேப்புக்கு கொண்டு போகலாம். இப்போது பாருங்கள், இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் பண்ணோம், அதே மாதிரி இங்கே கொண்டு வந்துட்டோம். இந்த இடத்துல ரெண்டுமே ஈவனாக இருக்குது. இப்போது இந்த ஒரு பீடை இதில் லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் கொடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற போது ஒரு சிங்கிள் பீடை கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு ஈவனாக உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஹார்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சர்க்கிள் வந்து கரெக்டாக வந்து முடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அடுத்தது போகலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்போடையது தான். நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வந்து எட்ஜ் கிராஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான். இதுவுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போது அதே மெத்தட்லேயே நம்ம என்ன பண்ணுவோமே, இதுவுமே கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு கொண்டு வரணும். ஃப்ரண்ட்டு கொண்டு வந்து லாக் எடுத்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடுத்த லைனை கொண்டு போகணும். ஒவ்வொரு இடத்துல டேர்னிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவே தெரியும் ஃப்ரண்ட்டு கொண்டு வரணுமா பேக்கு போய் லாக் எடுக்கணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வகையில் அந்த மாதிரி ஸ்டெப்பில் கொண்டு வாங்க. நான் ஒவ்வொன்றுத்தையுமே உங்களுக்கு இன்ச்சஸாக தான் சொல்லிகிட்ருக்கேன், எங்கெங்கே எது எதில் டேர்ன் பண்ணணுன்ட்டு. ஒன்று பேக் போகணுமா இல்லை ஃப்ரண்ட் வரணுமா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் வரேன். நீங்களுமே அந்த வகையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுவோம், சில இதில் ட்ரையாங்கிள் எல்லாம் பார்த்தோம்னா இப்படி பேக் கொண்டு போயிட்டு அப்புறம் தான் கொண்டு வருவோம். ஆனால் இதில் பேக் கொண்டு போகக்கூடாது. இதில் வந்து ஃப்ரண்ட்டு கொண்டு வந்து ஒரு செயினை போட்டுட்டு இப்போது அடுத்தது வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த மெத்தடில் தான் நீங்கள் ஒன் பை ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டு வரணும். இப்போ பாருங்கள், இப்போது இந்த ஷேப்புமே நம்ம முடிச்சாச்சு. அடுத்த ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார். ஸ்டார் ரொம்ப ஈஸி தான். என்னை பொறுத்த வரையும் ஸ்டார் எந்த மாதிரி மெத்தட்னா இங்கே போட்டோம் இல்லையா, அதே மாதிரி மெத்தடு தான். இது மூணுமே ஒரே மெத்தட், இதுவுமே அதே மெத்தடு தான். அதே மெத்தடில் தான் இப்போ ஸ்டாரையும் போட போகிறோம். பாருங்கள், ஸ்டார் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டாரில் வந்து டேர்னிங் பாயிண்ட் வந்து நிறையா இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கார்னரும் இந்த கார்னரும் ரெண்டு இடமும் உங்களுக்கு டேர்னிங்காக தான் வரும். அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஸ்டாரை கண்டினியூஸாக கொண்டு வர பழகிக்கணும். இப்போது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வருவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வருது, எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து டேர்னிங் வரலை, அதனால் நான் வந்து வி வியாக கொண்டு வரேன் அப்படின்னு வாங்க. எப்படின்னா இந்த வி இந்த we cut பண்ணி கட் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது, நீங்கள் கண்டினியூஸாக கொண்டு வரணும். இப்போ நான் இதில் லாக் போட்டு எப்படி திருப்புறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டினியூஸாக கொண்டு வர பழகிக்கணும். அப்படி நீங்கள் பாதி பேர் பிரித்து பண்ணுவாங்க, அந்த மாதிரி மெத்தடில் பண்ணாதீங்க. ஸ்டாரை மட்டும் பொறுத்த வரையும் நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுவே நம்மளுக்கு வந்து ப்ரைடல்லையும் அமையலாம். இதுக்குள்ளே வந்து ஃபில்லிங்ஸும் கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். எல்லா டிசைன்லையுமே எப்படி வேணால் நம்ம ஃபில்லிங்ஸை கொடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போது ஃபுல்லாக 6 ஷேப்பையுமே என்ன பண்ணியிருக்கோம், ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த 6 ஷேப்பையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே ஒன்று டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ஒன்று வந்து ஃப்ரண்ட்டில் வந்து செயின் எடுத்திருப்போம், இல்லை பேக்கில் எடுத்திருப்போம். இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஷேப்புமே நீங்கள் போட்டு ஒவ்வொன்றுமே ட்ரையல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கார்னர் எட்ஜு எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து அமையும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து போடும்போது கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? அதனால் நீங்கள் இதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸ் எடுத்து போடுங்க. இதையே வந்து கட் பீடில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டு பார்க்கலாமே. சுகர் பீடோட கட் பீட்டில் கூட நீங்கள் இதே மாதிரி போட்டு பார்க்கலாம். ரெண்டு பீடுலுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, போட்டு பாருங்கள். நீங்கள் போட்டு பார்த்துட்டு இந்த ஷேப்பிங் மெத்தட் கிளாஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, யார் யாருக்கெல்லாம் நல்லா புரிஞ்சிச்சு, இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஷேப்பிங் மெத்தட்லேயே நான் அடுத்து வந்து ஃபில்லிங் மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து ஃபில்லிங் மெத்தடை நான் எடுக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.